Hello viewers, welcome back to my channel Home to Hotel Recipes. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரவையும் பாலையும் வச்சு ரொம்ப ஈஸியான பாயாச ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நல்லா இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இதே நெய்யில் கால் கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க கப்பை தான் நான் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மெஷர் பண்ணிக்க போகிறேன். கால் கப் ரவை, ரோஸ்டட் ரவை தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் நம்ம நெய்யில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ரவை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து நான் பேக்கெட்லேருந்து டைரெக்டாக எடுத்து ஊற்றிருக்கேங்க. காய்ச்சியெல்லாம் ஊற்றலைன்னா காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதே கப்பில் ஒரு கப் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். நம்ம காய்ச்சாத பால் தான் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பாலை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் போட்டுறணும். பேனை மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். ரவை வந்து நல்லா வேகணும், அதுக்காக தான். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ரவை வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ரவை வெந்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை வந்து கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கால் கப் Condensed milk சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட Condensed milk இல்லைன்னா அரை கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா payasam கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருக்குது. கடைசியாக ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு போட்டிருக்கேன். வறுத்து வச்ச முந்திரி பருப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், rava payasam ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க்லாம் நம்ம யூஸ் பண்ணுறனால இதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹோம் டு ஹோட்டல் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.